ஹாய் நண்பர்களே, இது நம்ம சேனல் NV official. நான் செந்தில்குமார் தங்கராஜ். இன்னைக்கு டிவி டெய்லி அப்டேட்ஸில் என்ன பார்க்கலாம்? ரொம்பவே பரபரப்பாக பேசிகிட்டு இருந்த விஷயங்களில் ஒரு விஷயம் அப்படின்னா, கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கரூரில் பாதிக்கப்பட்ட அந்த 41 பேரோட குடும்பங்களை விஜய் அவர்கள் பார்க்க எப்போ வருவார், ஏன் இன்னும் பார்க்காம இருக்கார், இது எவ்வளோ நாகரிகமாக இருக்குது, இது ஒரு அரசியலா, இவருக்கு இதுக்கு அரசியலுக்கே வராமல் இருக்கலாமே, பிளா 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 பிளான்ட்டு நிறைய பேசின வாய்கள். நேற்று ஒரு நியூஸ் வந்துச்சு இல்லையா, அதை பற்றி நேற்று நம்ம வீடியோவில் கூட பேசியிருந்தோம். என்ன அப்படின்னா, ப்ரைவேட் ஒரு ஹாலில் ஒரு ரெசார்ட்டில் புக் பண்ணி மாமல்லபுரத்தில் நம்ம தாவேக்காவோட தலைவரான விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போகிறாரு அப்படின்ற நியூஸ் கன்ஃபார்ம் ஆகலைன்னு சொல்லி பேசியிருந்தோம். இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆன உடனே எல்லா நியூஸ் சேனல்ஸ், சோசியல் மீடியா எல்லாம் நேற்றே பல இதில் வந்து கன்ஃபார்ம் ஆகாமே வந்து நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நெகட்டிவிட்டி தான் வச்சுக்கோங்களேன். தூற்றுவோர் தூற்றட்டும் இருக்கட்டும், அது பண்ணியே தீருவாங்க. நம்ம அண்ணன் தளபதி சொன்ன மாதிரி தான், உங்களை எதிர்க்கிறாங்களா, உங்களை பற்றி விமர்சனம் சொல்லிக்கிட்டே இருக்காங்களா, அப்போ நீங்கள் கரெக்டாக தான் போகிறீங்க போங்க அப்படின்னு. எனக்கு எதை கொண்டு வந்து எதோட கம்பேர் பண்ணுற அறிவு இல்லையா? பாதிக்கப்பட்ட மக்கள் எவ்வளோ பேர் வந்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல முறையில் ஒரு ஆறுதல் சொல்கிறதுங்கிறது அங்கே போய் சொல்கிறது தானே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதே பாதிக்கப்பட்ட மக்களை ஒரு கட்சியோட ஒரு வழிநடத்துகிற ஒரு ஆள் வந்து இவங்கெல்லாம் சாக வேண்டியவங்க தானே அப்படின்னு பேசினாங்க. அதுக்கு நான் எதிர்ப்பு குரல் பார்க்குறேன், எங்கேருந்தும் வரவே இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு நடுநிலையாக செயல்படுற அந்த சேனல்ஸோ இல்லை பிரமுகர்களோ சில அரசியல்வாதிகள் மட்டும்தான் அதை பற்றி பேசினாங்க. எல்லார் வாய்களும் கட்டப்பட்டிருக்கு, அடைக்கப்பட்டிருக்குன்னு கூட சொல்லலாம். எப்படின்னு எனக்கு தெரியல, அது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இதை இவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்லிட்டு அதை ஈஸியாக கடந்து போயிட்டாங்க. ஓகே, இதை போய் அதோட மேட்ச் பண்ணாத அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓகே நாங்கள் மேட்ச் பண்ணலன்னே வச்சுக்கோங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இங்கே நேற்று வந்து ஜாம்பவான் டிவி அப்படின்ற ஒரு சேனலில் நம்ம ராவுத்தர் இப்ராஹிம் அண்ணா வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. எங்களை மாதிரி துவண்டு போயிருக்க தாவேக்காவோட தொண்டர்கள், ரசிகர்கள், அப்புறம் அண்ணன் தளபதி விஜய்க்கு பின்னாடி இருக்க பேக் போனால் இவ்வளோ லட்சம் பேர் அரசியல் மயமாக்கி இருக்கார்ல, இவங்க எல்லாருமே எதிர்பார்த்து துவண்டு போயிருக்க நேரத்தில் அவரோட அந்த ஒரு பேட்டி வந்து எங்களுக்கு ரொம்ப பூஸ்டாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட சம்பவம் நடந்த அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக பேட்டி அளிச்சுட்டு பேசிகிட்டு இருக்க ஆளில் தவெக ஆதரவாளராக அவர் ஒரு ஆள். ரொம்பவே கூஸ் பம்பாக இருந்துச்சு. அவர் பேசின பேச்சுகள் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு. அதுக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம்னு கேட்டிங்கன்னா, எல்லா விஷயத்துலையுமே ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கும். அப்படி தொலைநோக்கு பார்வை இல்லாமல் இவ்வளோ விஷயங்களை பண்ண விஜய் அவர்களுக்கு இதை எப்போ பண்ணுவோம் என்ன பண்ணுவோம்னு தெரியாதா? எவ்வளோ இடத்துல பாதிக்கப்பட்டவங்களை போய் சம்மந்தம் இல்லாமலாம் போய் பார்த்துருக்காரு. அவ்வளோ பேரை பார்க்க தெரிஞ்ச அவருக்கு தான் கூட்டத்துக்கு வந்து இறந்து போன 41 பேரை எப்போ 41 பேரோட குடும்பத்தை எப்போ பார்க்கணும்னு தெரியும் தானே. இது அவர் பேசின வார்த்தைகள் சில வார்த்தைகள். இது வந்து ரொம்ப தெம்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அஃபீஷியலாக தவெக சைட்லேருந்து எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட் இல்லைன்றதுனால நமக்கு வர்ற விமர்சனங்கள், நமக்கு வர்ற அந்த அந்த ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் வந்து பதில் கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் விடாமல் நம்ம பசங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் போட்டு அடிச்சுட்டு தான் இருக்காங்க. அதை கூட எப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, தன்னிச்சையாக அந்த பசங்க செய்கிறாங்க. ஆட்சி பிடிக்காத, அதிகாரம் பிடிக்காமல் அவங்க தன்னிச்சையாக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அவங்கள வழி நடத்த ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது ஒரு விதத்தில் உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் நம்பிக்கைங்கிறது ஒருத்தர் மேலே எப்போ வரும் எப்படி வரும்னு தெரியாது. ஒரு வந்துருச்சுன்னா முழுசாக வைக்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எல்லார்ட்டையுமே இருக்குது. நீங்கள் எவ்வளோ கல் எறிஞ்சாலும் இந்த கூட்டத்தை கலைக்கவே முடியாது. Okay, coming to the point. இப்போ எல்லாரையும் இங்கே வர வைக்கிறாங்க. தனித்தனியாக வாகனங்கள் அனுப்பி அவங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டத்தை வச்சு அவங்கள கண்காணித்து அவங்கள சேஃபாக கொண்டு வந்து அங்கே சேர்த்து எல்லாரையும் அந்த இடத்துல வச்சு அவங்களுக்கு தனித்தனியாக அவங்களுக்கு சேர வேண்டியதுங்களை சேர்ந்துருச்சா இல்லை அவங்களுக்கு மேற்கொண்டு என்ன பண்ண முடியும், மேற்கொண்டு வர நாட்களில் தவெக மற்றும் தளபதி அவர்கள் எப்படி அந்த குடும்பம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களோடு இணைந்து செயல்பட போகிறாங்க, இதை தாண்டி அரசியல் நகர்வில் அடுத்த கட்டமாக இது அமையும் அப்படின்றதுனால நாளைக்கு அண்ணன் தளபதி இவங்களை பார்க்க போகிற அந்த சம்பவம் வந்து 2026 எலெக்ஷனில் நம்ம தாவேக்காவோட அடுத்த அரசியல் பயணம் எப்படி இருக்க போகுதுன்றதை கூட இது நிர்ணயிக்கலாம். மேபி இது இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் எங்களை மாதிரி நிறைய பேர் அந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக, அந்த ஒரு சின்ன கண் பார்வைக்காக ஏங்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா, மாற்றத்தை நோக்கி. கண்டிப்பாக நாளைக்கு ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ எப்படி இருந்தாலும் அண்ணன் வந்து பேசணும். பேசினதுக்கு அப்புறம் தான் அஃபீஷியலாக என்ன மூங்கிறது தெரியும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். எவ்வளோ வெயிட் பண்ணுறோம், எவ்வளோ தாங்கிட்டோம், எவ்வளோ பொறுமையாக இருந்துட்டோம். இனிமேல் இருக்கிறதுல நமக்கு என்ன போய் நாளைக்கு எல்லாத்துக்குமே ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்ற நம்புறேன். சைனிங் ஆஃப், நான் செந்தில்குமார் தங்கராஜ். பாய்.